உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஆன்மீக அன்பர்களே, நாம் சில நாட்களுக்கு முன்பு ராமாயணத்தை ஒரு தொடராக பார்த்தோம். இன்றைக்கு பாரத தேசமே புகழ் நோக்கி செல்லக்கூடிய வகையில் பன்னெடும் காலமாக நாம் திட்டமிட்டு திட்டமிட்டு எண்ணி எண்ணி தேசம் ஒற்றுமையோடு உருவாக்க வேண்டும் என்று நினைத்த ராமருக்கு அயோத்தி மாநகரத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஒரு திருக்கோயில் எழுப்பப்பட்டு கம்பீரமாக அந்த பிராண பிரதிஷ்டை நடந்து உலகமே வியந்து நாள்தோறும் நித்திய பூஜைகளும் லட்சக்கணக்கான மக்களும் முழு அன்னதானமும் நடைபெற்று வருகின்றது. இந்த ராமனின் சிறப்பை துளசிதாசர் சொன்னார், வால்மீகி சொன்னார், தமிழில் நமக்கு ஏற்ற வகையில் சொன்னது கம்பன். அந்த கம்ப ராமாயணத்தில் வியப்பு என்கின்ற ஒரு சொற்றொடரை மட்டும் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு சிந்திக்கப் போகின்றோம். அது என்ன வியப்பு? தமிழ்ல கண்டேன் அப்படின்னா அதற்கு வியப்புன்னு பொருள். எப்படி ஒரு பொருளை மூன்று காலமும் குறிக்கக்கூடிய தொகைக்கு வினைத்தொகைன்னு பேரோ, அது போல கண்டேன் என்பதற்கான எதிர்ச்சொல் கரெக்டானது என்னன்னா வியப்பு. வியந்து போறது, அதிசயித்து போறது, ஆச்சரியமா போறது. இப்ப ராமாயணத்துல ஒரு பாடல் உண்டு. என்ன? இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் மைவண்ணத்து அரைக்கு போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன். இந்த கண்டேன்ல எங்க வியத்தல் வருது? முதல்ல ராமன் யார்? நமக்கு மனுஷனா காமிச்சான் கம்பன். மேலேந்து கீழே வந்தார், செம்மையான வாழ்க்கை வாழ்ந்தார், இறைநிலைக்கு உயர்த்தப்பட்டார், மானுடம் வென்றதம்மா. பொதுவா மனுஷனுடைய வேலை என்ன? இந்த கையால பிறருக்கு உதவணும், நல்ல ஞானம் பெற்றா அருள் பாலிக்கணும். கையால அருள் பாலிக்கணும், ஞானம் செய்யணும், தான தர்மம் செய்யணும். காலால என்ன பண்ணணும்? ஏதாவது சங்கடமான பொருள், வேண்டாத பொருள் இருந்தால் அப்படி உதச்சி விட்டு தள்ளி விட்டு போயிட்டே இருக்கலாம். இதானே மரபு. இதை மாற்றிட்டாரு ராமன். எப்படி? தாடகை வதம் இருக்கே, அருள் பாலிக்க வேண்டிய கரத்தால் அம்பு பூட்டி தாடகையை வதம் செய்தார். எந்த பொருளையும் அப்புறப்படுத்த வேண்டிய கால் இருக்கே, இந்த காலினுடைய தூசி துகள்பட்டு நெடுநாள் சாபமாக இருந்த அகலிகை என்கின்ற கல் பெண்ணாக மாறியது. இப்ப பாட்டுக்குள்ள வாங்க. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே. மழை வண்ணத்து அண்ணல்னா ராமன். உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். வியத்தல்.
இதுல இன்னும் ஒரு சூட்சமா சொல்றேன், வியப்பு. பட்டாபிஷேகம் முடிஞ்சு சீதா பிராட்டி ராமனும் பள்ளி அறையில இருக்காங்க, படுத்து உறங்கின்னு இருக்காங்க. அப்ப சீதை ராமனுடைய பாதத்தை அப்படி தான் மேலே வச்சு இது கானகத்துக்கெல்லாம் நடந்ததுன்னு பணிவிட பண்ணிட்டு இருந்தாங்களாம். டக்குன்னு முழிச்சு பார்த்த ராமன் ஒரு ட்ரை புன்முறுவலோடு சீதையை பார்த்து, எங்க வளையெல்லாம் காணும், வளையெல்லாம் காணும், சத்தமே காணும், இப்படி வெறுங்கையா இருக்கேன்னு. கற்பின் கழனி சீதா பிராட்டி சிரிச்சாலாம். ஆ, என்னைய முட்டாள் நினைச்சேலா? நான் இந்த கையில பத்து வளையல், இந்த கையில பத்து வளையல், பத்து பத்து இருபது வளையல் போட்டுன்னு இருக்கேன். ஒரு வளையல்ல பத்து கற்கள் பதிஞ்சிருக்கேன். உங்க கால் படும் அமுக்கும் போது கல்லே பெண்ணா மாறியது. இது வைரக்கல், இரநூறு பொம்மநாட்டி இங்கே வந்துருவா உங்களுக்கு பணிவிடை செய்யறதுக்கு, நான் எங்கே போவேன்? இது வியத்தல். இது யார் சொல்லுவாங்க அப்படின்னா, உபன்யாசகர்கள் ஒரு வேடிக்கைக்காக ராமனுடைய மேன்மையை சொல்லி வியத்துவாக சொல்வார்கள். இன்னொரு இடம் வியக்கிறதுக்கு இருக்கு. எது? இப்போ எனக்கு ஒருத்தன் துன்பம் செஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை சுற்றி பத்து பலசாலி இருக்கான், என்னால் பதிலுக்கு எதுவும் செய்ய முடியாது. ஆனால் என் ஊருக்கே அவன் வந்து மாட்டிட்டான், குறிப்பாக என் தெருவுக்கு வந்துட்டான், எனக்கு வேண்டிய பத்து பேர் இருக்காங்க, எனக்கு துன்பம் செஞ்சவனை விட்டுருவேனா? கட்டி வச்சு உதப்போம். இதுதான் மனிதனுடைய செயல். ஆனால் பத்து தலை ராவணன் ஒத்த தலை ராமனோடு நிற்கிறான் போர்ல. எப்படி? நிராயுத பாணியா, ஆயுதங்களெல்லாம் போச்சு, நிராயுத பாணியா நிற்கிறான். தோல்விங்கிறது உறுதியாச்சு. இந்த சமயத்துல அம்பை போட்டு அவனை அடிச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். ஆனா ராமன் செய்யலையா? ஏன்? நிராயுத பாணியாக நிற்பவனோடு போர் புரிவது அழகல்ல, வீரனுக்குரிய மாண்பல்ல. அதனால் என்ன பண்ணாராம் ராவணா, போருக்கு இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா. ஏன்? உன் ஆயுதப்படையெல்லாம் எடுத்துட்டு ஆளை கூட்டிக்கிட்டு வா. இதெல்லாம் வியக்கக்கூடிய செயல். கம்பன் முத்தாய்ப்பா இன்னொரு செயல் செஞ்சான். ஏன்? அது வரைக்கும் நம்ம ஊரில் பேசப்பட்ட அற இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்கள் எல்லாவற்றிலும் யார் ஒரு சிறந்த ஆண்மகன், முறுக்கு மீச கம்பீரம், மாட்டடக்கிறது, கல்லை தூக்கிறது, போர் புரிவது, ஆளை வீழ்த்துவது, நல்ல வாள் சண்டை செய்வது, குச்சி சண்டை செய்வது, இதெல்லாம் ஆண்மகனுக்குரிய இலக்கணம்னு மரபார்ந்த விஷயங்கள்லாம் ஒன் டூ த்ரீ போட்டு வச்சிருந்தாங்களாம். கம்பன் அதை உடைச்சாராம். ஆளோடு ஆள் மோதுவது, தோளோடு தோள் மோதுவது, வாளோடு வாள் மோதுவதற்கு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு ஆண்மகன் என்பவன் யார் என்றால் பிறன் மனை நோக்கா பேராண்மை சான்றோருக்கு அரண் ஒன்றே ஆன்ற ஒழுக்கு. எதிரா ஒருத்தனுக்கு சிறப்புன்னா அடுத்த பெண்ணை மனதால் கூட யார் நினைக்காமல் இருக்கிறாளோ அவன்தான் உயர்ந்தவன் என்கின்ற வியப்புக்கு மிகப்பெரிய உருவமாக ராமனை காட்டினான். அதனால்தான் இந்த இரு பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன். இப்படி ராமனுடைய பெருமையை சிறப்பை எத்தனை வரிகளில் சொன்னாலும் வியப்பு என்கின்ற ஒற்றை வரியை கொண்டு ஆ முதல் அக்கு வரை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ராமனை அணு அணுவாக பெருமை பேசிய கம்பன் வியப்புக்குரியவன். கம்பன் வழி நின்ற ராமன் வியப்புக்கோர் வியப்புக்குரியவன். அந்த பாலராமனை அயோத்தியில் சென்று வழிபடுவோம் ஜெயா வாயிலாக. நன்றி.